நாம பரிசுத்தம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில ஒரு வசனம் உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல. ஸோ நம்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை இயேசுடைய கரத்தில் இருக்குது. நம்ம சில காரியம் ஆசைப்பட்டிருப்போம். நான் வந்து ஒரு தீர்க்கதரிசி ஆசைப்படலாம், சில சுவிசேஷர்களை ஆசைப்படலாம், சில பேர் மெய்ப்பர் பாஸ்டர்ஸ் ஆசைப்படலாம். ஆனால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி வணையிறாங்க அது பாருங்கள். இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஷேப் உண்டு. அதே போல் தேவனுடைய கரத்தில் நம்ம ஒவ்வொரு களிமண் போல் அவர் நம்ம என்ன விதமாக வணையிறாங்களோ அதுபடி நம்ம இருப்போமானா, ஒப்பு கொடுப்போமானா தேவன் அழகாக ஆசீர்வதிப்பாங்க. அவருடைய நோக்கத்தில் நம்ம பயன்படுத்துவாங்க. குயவன் கையில் ஒப்பு கொடுப்போம், அவர் நம்ம வணைந்து அழகாக ஆசீர்வாதமாக வைப்பாங்க. ஆமென்.
குயவன் கையில் களிமண் போல என்னை கொடுத்தே, பரிசுத்தமாய் என்னை வனையும். ஆத்ம பாரம் தந்து என்னை இன்றே நிரப்பும், உம் ஊழியம் செய்ய அனுப்பும்.